ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் sambar Podi வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கான அளவுகள் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து முந்நூறு கிராம் மல்லி, அதுக்கப்புறம் எல்லாமே ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் அளவு எடுத்து வச்சுருக்கேன். டேபிள் ஸ்பூனுன்றது நம்ம ஹோட்டலெல்லாம் சாப்பிட போகும்போது பெருசாக ஒரு ஸ்பூன் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்பூன். அப்படி இல்லைன்னா மெஷர்மெண்ட் கப்பில் அதுலேயே கொடுத்துருப்பாங்க டேபிள் ஸ்பூன், அதுலேயும் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்நூறு கிராம் எடுத்துக்கணும். கொத்தமல்லி வந்து முந்நூறு கிராம் எடுத்து அதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொத்தமல்லி வந்து அதோட வாசனை வர வரைக்கும் வறுத்து அதை நம்ம வேறு தட்டில் கொட்டிட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, இது மூணுத்தையுமே ஒன்றாவே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். அது மூணுமே பொன்னிறமாக வந்த உடனே எடுத்து அதையும் அந்த தட்டிலேயே நம்ம மாற்றிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு கடுகு வந்து அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன். டேபிள் ஸ்பூனுன்னா பெருசாக இருக்கணும், சின்ன ஸ்பூன் கிடையாது, அது வந்து டீஸ்பூன். அந்த அளவில் நம்ம எடுத்து அது பொ கடுகு பொரியும் போது எடுத்து கொட்டிட வேண்டியதுதான். வெந்தயம் மட்டும் அரை டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துக்கணும். வெந்தயம் வந்து சிறு கசப்பாக இருக்கிறதுனால அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து இதுவும் பொரியும் போது எடுத்து நம்ம கொட்டிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஜீரகம் ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். அதையும் நம்ம நல்லா வறுத்து அதுவும் படபடன்னு வெடிக்கும் போது எடுத்து நம்ம கொட்டிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, மிளகும் அதே தான், வறுக்கும்போது அந்த சவுண்டு படபடன்னு வெடிக்கிற சவுண்டு வரும்போது எடுத்து லைட்டாக எல்லாமே அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். மிளகும் வறுப்பட்டவுடனே எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து வீட்டில் இருக்கிற எந்த சாப்பாட்டு அரிசி வேணால் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். அதுவுமே வந்து நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு எடுத்துக்கணும். இது எதுக்காகனா குழம்பு வந்து நம்ம வைக்கும்போது கட்டியாக வரும் இந்த பொடி போட்டோன்னா, அதனால தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா மிளகா வந்து இது ரொம்ப காரமான மிளகா, நான் அதனால் பத்து எடுத்திருக்கேன். காரம் இல்லாத மிளகானா இருபது மிளகாய் எடுத்துக்கலாம். அதான் பத்துலேருந்து இருபது எடுத்துக்கலாம். இது நல்ல காரன்றதுனால நான் பத்து மிளகாய் எடுத்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் நான் வீட்டிலேயே காய வச்சுருந்த நிழல்லே காய வச்ச கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன். ஈரமான கருவேப்பிலையாக இருந்தாலும் எடுத்து நல்லா அது மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ வீட்லேயே நிழலில் காய வச்ச கருவேப்பிலை இருந்ததுனால லைட்டாக வறுபட்ட உடனே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது நசுக்கும்போது அந்த அளவுக்கு நசுங்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது எடுத்து கருவேப்பிலையும் கொட்டிடலாம். இப்போ கேஸ் வந்து ஆஃப் பண்ணிடணும், ஆன் பண்ணக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் வறுத்த அந்த சூட்டுலேயே அந்த சூடோடு இருக்கிற வானலில் ஒரு டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு அந்த சூட்டுலேயே லைட்டாக வானலோட சூட்லேயே வறுத்து எடுத்து கொட்டிக்கணும். கேஸ் ஆனில் இருக்கக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வானலோட அந்த சூட்லேயே இந்த பெருங்காயத்தூளை வறுத்து எடுத்துக்கணும். கட்டி பெருங்காயம் வந்தால் லைட்டாக சிம்மில் வச்சுட்டு தட்டி போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே நான் வறுத்து கொட்டியாச்சு. இதை வந்து நல்லா ஆறட்டுன்னு சொல்லிட்டு ஆற வச்சிடணும்.
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா வறுபட்டு எடுத்து கொட்டி வச்சுக்கணும். இந்த sambar Podi அப்படியே வறுக்கும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். நம்ம குழம்பு வைக்கும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் மிக்சியில் எடுத்து போட்டு அரைச்சிக்க வேண்டியது தான். மஞ்சத்தூள் மட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். மஞ்சத்தூள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கணும், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்கணும். மற்ற பொருட்கள் எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன், வெந்தயம் மட்டும் அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் மட்டும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான் பவுட்ராக்கி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்க்கும்போதே தெரியும் கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வாசனையான டேஸ்டான sambar Podi வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கடையில் போய் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. இந்த sambar Podi நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப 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 sambar பிடிக்கும். அந்த அளவுக்கு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்போ சேர்க்கணும் அப்படின்னா sambar நல்லா கொதித்து இறக்க போகிற டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து எந்த அளவுக்கு sambar வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு திட்டமாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக வைக்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து கலந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி தூவி sambar இறக்கிட வேண்டியது தான். அது ஃபுல்லாக கொதிக்கணும், முன்னாடியே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. லாஸ்ட்டாக குழம்பு கொதிக்கும் போது அதை லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே மூடி கொத்தமல்லி தூவி இறக்கிடணும், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.